சிலைவண்டி இந்த ஓட்டோட நிப்பாடு.
ஆ ஆ கை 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 சைக்கிள் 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 பீசன் கண்ணமாடு தாய்ப்படி தலைவர் பீசன் கண்ணமாடு. ஆ நெருங்குடா நெருங்குடா சூப்பர் சைக்கிள் சைக்கிள். ஏய் ஒரே ஆளு ஒரே ஆள் தாய்ப்படி தலைவர்.
கேட்டை க்ளோஸ் கேட்டை க்ளோஸ் பண்ணுப்பா.
ஏய் சும்மா இருப்பா, ஏய் சும்மா இருப்பா, ஏய் சும்மா இரு. தாய்ப்பட்டி தலைவர் பீசன் கண்ணுமாடு பீசன் கண்ணுமாடு. தம்பி மாடுகார வெளியே போங்க, தம்பி மாடுகார வெளியே போ.
மாடு வெளில போ, மாடு வெளில போ,
தாய்ப்படி தலைவர் பீசன் கண்ணுமாடு. நெருப்பு அடிக்கியா நெருப்பு அடிக்கியா.
மாடு வெளில போப்பா, வெளில போ, பரிசு கிடையாது.
Super super super.
ஏ தம்பி, மாடு வெளில போப்பா,
தாய்ப்படி தலைவர் பீசன் கண்ணுமாடா. களமே அதிர்யா களமே அதிர்வு.
மாடு வெளில போப்பா.
நெருப்பு அடிக்கு கொண்டு
பரிசு கிடையாதுப்பா, பரிசு கிடையாது, பிரைஸ் கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
வெளில போனா வெளில போனா
பரிசு கிடையாதுப்பா.
மாடு பிடிக்காத பிடிச்சுக்க, மாடு பிடிக்காத இச்சை ரவிஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
பிடிக்காத பிடிக்க பிடிக்காத பாத்துக்க.
மாடு தள்ளிப்போயிரு. மாடு யாரு? டீச்சர் கண்ண வழங்கும் ரொக்க பரிசு ஐயாயிரம். ஒரு சைக்கிள் இச்சை ரவீஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. தம்பி ஏன்டா உசுறு அடிக்கிறீங்க? ஏ சொல்ல தெரியாதா?
ஏப்பா எல்லாம் போப்பா.
தம்பி திருவேங்க திருப்பா திருவேங்க.
பா வீர எனக்கு பிடிக்கப்பா. என்ன பேரு சாமி.
தம்பி வீரர்கள் தெரியுமா?
ஏ தம்பி,
தலைவர் பீச்சன் கண்ணமாடு வீரர்கள் புரியுமா?
மாடு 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 ஜெயிச்சிருச்சு.
ஐயா ரொக்க பரிசு பீச்சன்
மாட்டை அனுப்புப்பா, மாட்டை அனுப்பு தம்பி, மாட்டை ஓட்டிட்டு போயா, மாட்டை ஓட்டிட்டு போ. மைக் அனௌன்ஸ் பண்ணாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
லாக் பண்ணுப்பா, மாட்டை பார்த்து மாட்டை வெளியேற்றுப்பா. லாக் பண்ணு. அத்தனை அரசு அதிகாரிகளும் தண்ணீர் பாட்டு கொடுங்க, புகைப்பட கலைஞர்களுக்கும் தண்ணீர் பாட்டு கொடுங்க.
தம்பி தம்பி எச்சரிக்கையா இருக்கணும் தம்பி. நண்பா எச்சரிக்கையா இருக்கணும்.